இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா ஜனவரி 16ஆம் தேதி நம்ம வந்து 2 செயற்கைக்கோள்கள் வந்து விண்ணில இருந்தது. 28,400 கிலோமீட்டர் பர் ஹவர்ல 2 செயற்கைக்கோள் சுத்தி இருந்த செயற்கைக்கோள்களை ஒன்னா சேர்த்து, அதை சேர்க்கக்கூடிய ப்ராசஸ் எப்படின்னா டாக்கிங்னு சொல்லுவோம். ஒன்னா சேர்த்தோம். சேர்த்தது வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு இந்த மாசம் இந்த நாள் நேற்று இந்த நாள் வந்து இந்த 2 செயற்கைக்கோளும் சக்சஸ் ஆட்டு அதே மாதிரி பிரிச்சிருக்கோம். இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் செய்து சக்சஸ் ஆனது வந்து உலகத்துல இந்தியா 4வது நாடு. வேற யாரும் ரொம்ப ரொம்ப பேர் செய்யல. இது வந்து நிறைய இதுக்கு பயன்படும். இப்போ நம்ம சந்திரயான்-4 சேர்த்து இது அனுப்ப போறோம். அது பார்த்தீங்கன்னா 9200 கிலோகிராம் எடை உள்ள ஒரு செயற்கைக்கோளாகும். அதை ஒரே ராக்கெட்ல கொண்டு போக முடியாது, 2 ராக்கெட்ல கொண்டு போய் அதை வந்து இணைச்சி அதே மாதிரி நிலாவு கொண்டு போய் நிலாவுல வந்து பிரிச்சு ஒரு போர்ஷன் தரை இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து அகைன் இணைச்சி திருப்பி வந்து அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய டைம் டாக்கிங் அன்டாக்கிங் நிறைய டைம் செய்யணும், அதுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி ஃபியூச்சர்ல ஆட்களை மூணு கொண்டு போகணும்னு வச்சிருக்கலாம். அங்க கொண்டு போனாலும் நம்ம பெரிய ராக்கெட் செய்ய போறது இல்லை, ஒரு மாதிரி மீடியம் ராக்கெட் செய்துட்டு நம்பர் ஆஃப் 2 மாடியில கொண்டு போய் தான் இணைச்சி கொண்டு போக போறோம். அப்படிப்பட்டதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். இது ஒரு மேஜர் அச்சீவ்மெண்ட்.